அன்பும் நேசமும் பாசமும் கலந்த என் அன்புக்கும் பாசத்துக்கு உரிய நேயர் பெருமக்களுக்கும் Astro Shakthi நிறுவனத்திற்கும் தாழ்மையான பணிவான பாதம் பணிந்து வணங்கி கொண்டு, ஏன்னா பணிவுங்கிறது ரொம்ப வேணும், பணிவு இருந்தால் தான் துணிவு வரும் என்ற உணர்வோடு நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வணங்கி சனீஸ்வரருக்கு கொடுக்க போகும் தண்டிலிருந்து தப்பிக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அருள்மிகு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர்.
தனுசு காலபுருஷனுக்கு தர்மத்துக்குரியவர் தனுசு, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் தனுசு. அவருக்கு இருக்கக்கூடிய மனசு மிகவும் தனுசுக்கு இருக்கக்கூடியது மிகவும் பொருத்தமான மனசு. மனசை தான் தனுசுன்னு வச்சுட்டாங்களோ என்னன்னு தெரியல. யாரு கேளுங்க, தனுசுல பிறக்கிறவங்க எதையாவது ஒரு நாளைக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாமல் வர மாட்டாங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஹெல்ப் இல்லாமல் வரவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட தனுசு உதவி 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 உதவின்னு வரக்கூடியது நாட்கள் மிக அதிகம். யாருக்கு? தனுசுக்கு உதவி உதவி. அவங்களுக்குன்னு சேர்த்து வைக்க மாட்டாங்க, அவங்களுக்குன்னு சேகரிக்க மாட்டாங்க. அவங்க என்ன சேகரிப்பாங்க? பிரஸ்டீஜ். அவங்களுக்கு வேண்டியது பிரஸ்டீஜ். அந்த பிரஸ்டீஜ் மட்டும்தான் அவங்க கேட்பாங்க, வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. ஹெல்பிங் நல்லா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விவசாயம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அறக்கட்டளை, தொண்டு நிறுவனம், disability student, disability womens, disability disability child, அந்த எல்லா வகையான அந்த இழக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரை இழக்கக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, உபத்திரம் பண்ணக்கள் உதவி பண்ணுங்க. முன்னா முன்னாடி மாதிரி கண்டிப்பாக இப்போ மக்கள் எல்லாமே தெளி தெளிவாக இருக்காங்க. இந்த கோயிலுக்கு போனால் நமக்கு வெற்றியை கொடுக்கணுங்க அப்படிங்கிற அளவுக்கு போகாதுங்க. அப்படி போகாதீங்க, நம்பிக்கையோடு போங்க, நம்பிக்கையோடு போங்க. உங்கள் வீட்டை வந்து தேடி கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு அறக்கட்டளை சம்மந்தப்பட்டது, நிச்சயமாக ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, தொண்டு நிறுவனம் சம்மந்தப்பட்டது, கல்வி நிறுவனம் சம்மந்தப்பட்டது, நிறுவனங்கள் நிறுவனங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரொம்ப முக்கியம். வெளிநாடு அதை விட முக்கியம், வெளிநாடு அதை விட முக்கியம், இன்னும் வெளிநாடு அதை விட முக்கியம். ஏன்னா பா காலப்புருஷனுக்கு ஒன்பதாம் இடம். அப்போ வெளிநாடு மிக அதிகமாக இருப்பதனால் இந்த தண்டனையிலிருந்து, இந்த இருபத்தி ஒம்பது மூன்று சனீஸ்வர தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி பாராயணம் பண்ணுவது, ஸ்தோத்திரம் சொல்லுவது, எல்லாமே பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.